திருத்தந்தை Francis அவர்களின் ஆன்ம இளைப்பாறுதலுக்கான ஜெபம். விண்ணக தந்தையே, என்றுமுள்ள மேய்ப்பரே, உமது திரு அவையை அன்பினால் வழிநடத்திச் சென்ற உம் ஊழியரான திருத்தந்தை Francis அவர்களுக்காக உம் மக்களாகிய நாங்கள் எழுப்பும் ஜெபங்களை கேட்டருளும். தமது பராமரிப்பில் ஒப்படைக்கப்பட்ட உம் மந்தையை நேரிய வழியில் மாண்புடன் வழிநடத்திச் சென்ற உம்முடைய உண்மையுள்ள ஊழியருக்கு நீர் அளித்த வாக்குறுதியின் பொருட்டு உம் பேரிரக்கத்தால் அவ்விண்ணக பரிசினை உம் அடியார் இவருக்கு வழங்கியருளும். உமது மன்னிப்பையும் அன்பின் மறைபொருளையும் நேரிய வழியில் இம்மண்ணகத்தில் இடைவிடாது மகிழ்வோடு வழங்கிய இவர் விண்ணகத்திலும் என்றென்றும் மகிழ்ந்திருக்க செய்தருள்வீராக. உமது ஞானத்தாலும் அன்பான பராமரிப்பாலும் உம் ஊழியர் இவரை உமது திரு அவையின் தலைமை குருவாகவும் நற்போதனை வழங்கும் ஆசிரியராகவும் மந்தையை பரிவுடன் பேணி காக்கும் மேய்ப்பராகவும் நியமித்தீர். உம் அன்பு மகன் இயேசுவின் இத்தகைய அளப்பரிய பணிகளை இவர் பாங்குடனே நிறைவேற்றியுள்ளார். ஆகவே உம் அன்பு மகன் இயேசு கிறிஸ்து இவரை விண்ணக மகிமைக்கு மகிழ்வுடன் வரவேற்பாராக. உம் மந்தையின் தலைமை குருவாக பணிவிடை புரிந்த உம் ஊழியர் இவர் விண்ணகத்தில் உம் புனிதர்களின் திருக்கூட்டத்தின் தோழமையில் என்றென்றும் மகிழ்ந்திருப்பாராக. இம்மானுட சமூகத்தில் உமது அன்பின் அமைதியின் கருவியாக விளங்கிய உம் ஊழியர் இவரை இயேசுவின் உயிர்ப்பில் நம்பிக்கை கொண்டுள்ள நாங்கள் ஆழமான நம்பிக்கையுடனும் உறுதியான எதிர்நோக்குடனும் உமது இரக்கமிகு திருக்கரங்களில் உம் அடியாரின் ஆன்மாவை ஒப்படைக்கின்றோம். கனிவுடன் இவரை கண்ணோக்கி விண்ணக பேரின்ப வீட்டில் என்றென்றும் இவர் மகிழ்ந்திருக்க நிலையான அமைதியை வழங்குவீராக. ஆண்டவரே, உமது திருமுக பேரொளி இவர் மீது என்றென்றும் ஒளிர்வதாக. உயிர்த்த எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.